கைஸ், நம்ம Benz படத்தோட அப்டேட்டுக்கு எல்லாருமே வெறித்தனமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ Benz படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வேறு லெவலான ஹாலிவுட் படமாக வந்து ரெடி ஆயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அண்டு ராகவனாஸ் மாஸ்டர், நிவின் பாலி இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு புல் ஆஃப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வெறித்தனமாக புல் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து நம்ம Benz படத்தை வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஒரு வெறித்தனமான வேறு லெவலான சம்பவம் இருக்குது. ஸோ நம்ம Benz படத்தை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இந்த படத்தில் வச்சு செதுக்க முடியுமோ அந்தளவுக்கு செதுக்கியிருக்காரு நம்ம பாக்யராஜ் கண்ணன் அப்படின்ற உண்மையான விஷயம். பாக்யராஜ் கண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அப்டேட் அப்படின்றது விரைவில் வந்து ரிலீஸ் பண்ண போறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீக்கிரமே இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஏன்னா இந்த படம் வந்து Lcu அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. எல்சியூவில் இந்த படம் வந்து ஒரு பெரிய படமாக வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம விக்ரம், லியோ, கைதி இந்த படத்து கூட ஜாயின் பண்ணுற ஒரு படமாக இருக்குது இது அப்படின்னும் போது எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்தளவுக்கு வெறித்தனமாக இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் வாண்டடாக இந்த படத்தில் கேட்டு வந்து நான் வில்லன் ரோல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேமியோ எடுத்து பண்ணியிருக்காரு. ஏன்னா வில்லன் ரோலுக்கான அந்த ஒரு ட்ரைலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவி அவர்கள் பார்த்துட்டாரு. எந்த படத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தியில். ஸோ பராசக்தியில் நடிச்சிருந்த ஒவ்வொரு சீனையும் சீக்வன்ஸையும் பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி அவர்கள் ஓகே பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜெயம் ரவியை வில்லனாக போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யாரெல்லாம் வந்து நம்ம Benz படத்தோட அப்டேட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் அந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.